ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சத்யநாராயணர் பிரசாதமாக கருப்பு கவுனி அரிசியில் 2 பலகாரம் செஞ்சுருக்கேங்க. ஒன்று கருப்பு கவுனி அரிசி முந்திரி பருப்பு சேர்ந்த அப்பங்க. இன்னொன்று வந்து கருப்பு கவுனி அரிசி கொள்ளு சேர்ந்த அடங்க. இது ரெண்டும் செஞ்சு காத்திருக்கேங்க. அது கார அடை, இது வந்து sweet அப்பங்க. நீங்களும் இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சத்யநாராயணரை வணங்குங்க, அருள் பெறுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel.
முந்திரி பருப்பு அப்பம் செய்கிறதுக்கு கருப்பு கவுனி அரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. கழுவி 2 வாட்டி 3 வாட்டி கழுவி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. பாருங்கள், நல்லா உடப்படுது, நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து பால் சேர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்தி அரைச்சிட்டு வந்துடலாங்க. 200 கிராம் ஊற வச்ச கருப்பு கவுனி அரிசிலேருந்து தண்ணியெலாம் வடிகட்டிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் தண்ணிலாம் வடிகட்டிட்டு பால் சேர்த்தி அரைக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்தி அரைங்க. கருப்பு கவுனி அரிசி முக்கால்வாசி அரைஞ்சதும் அதில் வந்து 3/4 கப் சர்க்கரை, 2 ஏலக்காய் கொட்டிக்கோங்க. அப்புறம் முந்திரி பருப்பு 50 கிராம் கொட்டிக்கோங்க ஜாரில். அதுக்கப்புறம் தேங்காய் உங்களுக்கு வந்து ஒரு சில்லு தேங்காய் பீஸ் போட்டதை சேர்த்திக்கோங்க. இப்போ சேர்த்தி அரைச்சிட்டு வாங்க. இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வாங்க. நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் ரவைக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேங்க. பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், பஜ்ஜி மாவு பதத்துக்கு இருக்குது. இப்போது இந்த அரைச்சி வந்த மாவில் பைண்டிங் பண்ணுறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேருங்க. நல்லா பைண்ட் ஆகிக்கும், நல்லா சுட வரும். ஒரு எண்ணெய் சட்டியில் 300 ml எண்ணெய் விட்டுக்கோங்க. சின்ன குழிக்கரண்டியில் அப்பம் எடுத்து ஊட்டுங்க. மேலே எலும்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் திருப்பி போடலாங்க. ஒரு ஒரு அப்பமாக சுட்டு எடுங்க. இது மாதிரி எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கலாங்க. கேஸை வந்து மீடியமில் வைங்க. இப்போ கவுனி அரிசி முந்திரி பருப்பு அப்பம் ரெடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சத்யநாராயண பிரசாதங்க. நீங்களும் சத்யநாராயணரை வணங்குங்க, அருள் பெறுங்க. நன்றி.
கருப்பு கவுனி அரிசியில் கொள்ளு சேர்த்தி தோசை செய்கிறதுக்கு, அடை செய்கிறதுக்கு ஊற வச்சுருக்கேங்க. நல்லா 2 வாட்டி 3 வாட்டி கழுவி விட்டு அதுக்கப்புறம் ஒரு 5-6 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. பாருங்கள், இப்போ இதை வந்து நம்ம கிரைண்டரில் போட்டு ஆற்றி எடுத்துக்கலாங்க. அளவு பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி 200 கிராம், கொள்ளு 200 கிராம். பாருங்கள், கொள்ளு நல்லா ஊறி இருக்குது. ரெண்டாக இப்போ உடைக்க வருது பாருங்கள்.
இப்போ வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம். கொள்ளையும் கருப்பு கவுனி அரிசியையும் கிரைண்டரில் ஆட்டிகிட்டு இருக்கேங்க. இப்போ இதில் இவ்வளோ உப்பு போடுங்க. ஒரு ஸ்பூன் உப்புங்க. தண்ணி தெளித்து விட்டு அரைங்க அப்பப்போ. இப்போது 5 சிவப்பு மிளகாய், அப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் பெருங்காயம், இதெல்லாம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதை கிரைண்டரில் போட்டு ஆட்டுறதுக்கு சேர்த்திக்கலாங்க. இப்போது கிரைண்டரில் இந்த ஊற வச்சதை வந்து சேர்த்திக்கலாங்க. பால் பெருங்காயங்க, சீரகங்க, மிளகாங்க, 5 சிவப்பு மிளகா அரைப்படட்டுங்க. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க அரைச்ச மாவை. இப்போ வாங்க தோசை சுட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு தட்டையான கரண்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் சன்னமாகவும் இல்லாமல் இப்படி தோசை சுட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுக்கோங்க. வெந்தோடனே இப்படி திருப்பி போட்டுருங்க. நல்லா முருவலாக நல்லா வருங்க. வெங்காயம் சேர்த்தலாம், ஆனால் நான் சேர்த்தலை, ஏன்னா இது சத்யநாராயணர் பிரசாதங்க. இது மாதிரி எல்லா அடையும் சுற்றி எடுத்துருங்க. எண்ணெய் விட்டுருக்கேங்க. இது மாதிரி எல்லா அடையும் சுட்டு எடுத்துருங்க. மொறு மொறுன்னு கருப்பு கவுனி அரிசி மற்றும் கொள்ளு தோசை ரெடிங்க. இதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்லாங்க. அருமையாக இருக்குங்க. பூண்டு சட்னியோடு இதோட டேஸ்ட்டு சூப்பராக அள்ளுங்க. செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel.